ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் 16 கிராம ஊராட்சிகளுக்கு ரூபாய் 1 கோடியே 22 லட்சத்தி 50,000 மதிப்பில் மின்கல வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் வளாகத்தில் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் நல்லூர், மாராந்தை, நாரணபுரம், ஓடைமரிச்சான், புதுப்பட்டி, மருதம்புத்தூர் உள்ளிட்ட 16 ஊராட்சிகளுக்கு ரூபாய் 1 கோடியே 22 லட்சத்தி 50,000 மதிப்பில் 49 மின்கல வாகனம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஊராட்சி தலைவர்களிடம் மின்கல வாகனத்திற்கான சாவியை வழங்கி கொடியசைத்து வாகனங்களை கிராம ஊராட்சிக்கு ஒப்படைக்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ, ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாண ராமசுப்பிரமணியன், அலிஸ் தாயம்மாள், ஊராட்சி தலைவர்கள் மாராந்தை மீனா சுப்பிரமணியன், புதுப்பட்டி பால் விநாயகம், மருதமுத்தூர் பூசத்துறை, கடங்கநேரி அமுதா தேன்ராஜ், காவலாக்குறிச்சி ஊராட்சி மாலதி, மாயமன்குறிச்சி ஊராட்சி பால்தாய், நல்லூர் சிம்சன், ஓடைமரிச்சான் பொன்ராஜ், ஊத்துமலை ஊராட்சி தலைவர் பிச்சம்மாள் முத்தரசு, வாடியூர் ஊராட்சி தலைவர் பதிவர் என்ற ஸ்நாபக அந்தோணி, பலபத்திர ராமபுரம் கண்ணையா, குத்தப்பாஞ்சன் ஜெயராணி, துணைத் தலைவர் சுப்புராஜ் மற்றும் ஊராட்சி செயலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.